வணக்கம், நான் மக்கள் இசை பாடகர் கலக்கல் கலைச்சுடர்மணி டாக்டர் சக்திவேல். மக்கள் இசை பாடல் வரிசையில் எனக்கு பிடிச்ச பாட்டு கருவாச்சி என்ற ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல் அருமை நண்பர் வைகி பிரபா அவர்கள் பாடிய பாடல். எனக்கு ரொம்ப பிடிச்சமான பாடல். அந்த பாடலை இது உங்களுக்காக. கருவாச்சி என் கருவாச்சி என் கருவாச்சி, உன் சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சி. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சி, இப்போ காதல் வந்து புது உடமை ஆயாச்சி, இப்போ காதல் வந்து புது உடமை ஆயாச்சி. ஏ கருவாச்சி என் கருவாச்சி, ஏ கருவாச்சி என் கருவாச்சி. கட்டழகன் உன்னை தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து குடையிறிய வண்டு வெளி கருப்பு தான், முட்டை வரும் மஞ்சு விரட்டு காலவாறு கருப்பு தான், எட்டாத தூரத்துல தேன்கூடு கருப்பு தான், கேப்ப கதிரருக்கும் கரு கருவா கருப்பு தான், கேப்ப கதிரருக்கும் கரு கருவா கருப்பு தான், கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான், கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி, உன் சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சி. வெள்ளை பால் கொடுக்கும் எரும மாடு கருப்பு தான், வெள்ளாடு வேறு வச்சா நிறத்த பாரு கருப்பு தான், பொக்க கிழவன் வாய் சிரிச்சா சொத்த பல்லு கருப்பு தான், மூக்கு மேல சின்ன மச்சம் அதுவும் பாரு கருப்பு தான், வெள்ளை முடி பார்த்தா மறைக்கிறியே கருப்பு தான், ஆ வெள்ளை முடி பார்த்தா மறைக்கிறியே கருப்பு தான், இல்லாத மனுஷனுக்கு இருப்பதெல்லாம் கருப்பு தான், இல்லாத மனுஷனுக்கு இருப்பதெல்லாம் கருப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி, உன் சாட மாட பார்வையால காதல் வந்து உருவாச்சி. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோளத்தட்டை விளைஞ்சிருக்கு கரிசல் மண்ணே கருப்பு தான், கருவேல மரத்தை பாரு கண்ட குயில் கருப்பு தான், கார்மேகம் சூடி வரும் அமாவாசை கருப்பு தான், கடிச்சா இனிக்குமடி கருப்பட்டியும் கருப்பு தான், ஆ கடிச்சா இனிக்குமடி கருப்பட்டியும் கருப்பு தான், நினைச்சா இனிக்குதடி உன் பேச்சு சிறப்பு தான், நினைச்சா இனிக்குதடி உன் பேச்சு சிறப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி, ஏ கருவாச்சி என் கருவாச்சி.
நிலக்கரி அது போல அடுப்பு கரியும் கருப்பு தான், வழக்குல பேசுகிற வக்கீல் கூட கருப்பு தான், ஏழை கல்வி தந்த காமராசர் கருப்பு தான், வைக்கம் வீரர் போட்ட சட்டவாறு கருப்பு தான், உலகில் பிறந்த மனுஷன் உண்மையிலே கருப்பு தான், உலகில் பிறந்த மனுஷன் உண்மையிலே கருப்பு தான், உறவே வாடாத உன் சிரிப்பு சிறப்பு தான், உறவே வாடாத உன் சிரிப்பு சிறப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி ஏ கருவாச்சி ஏ கருவாச்சி. ARASI NEWS சேனல் அத்தனை நேயர்களுக்கும் மக்கள் இசை பாடகன் அறந்தை கலக்கல் சக்திவேல் வழங்குகின்ற அத்தனை பேர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.